ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில சூழ்நிலைகள் சட்டென அனாதை உணர்வை தந்துவிடும். உனக்கு நீதான் துணை என்பதை ஒரு கட்டத்தில் உணர்த்தி விடுகிறது உன்னுடைய இந்த வாழ்க்கை. வலிகள் நிறைந்த வாழ்க்கை தான் உனக்கு விதிக்கப்பட்டது. நீ வாழ்ந்துதான் ஆகணும். வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே. எதை புரிய வைக்கிறதோ இல்லையோ, உன் தனிமை நிறைய அர்த்தங்களை புரிய வைத்துவிடும். ஒவ்வொரு நாளும் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்போடு தான் எழுந்திருக்கிறாய். ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவத்தை பெறுகிறாய் தானே. இதுதானே நீ வாழும் வாழ்க்கை. நடந்ததை மறுக்க முடியாது, இப்போது நடப்பதை தடுக்க முடியாது, நடக்கப் போவதை நிறுத்த முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். பேச்சு துணைக்கு யார் வேண்டுமானாலும் உன்னிடம் வரலாம், போகலாம். ஆனால் உன் மனதில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் புலம்பி அழுவதற்கு ஒரு நம்பிக்கையான உறவு கிடைப்பது என்பது வரம்தானே. இது போன்ற கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளும் நம்பிக்கையான உறவு என்பது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக அமைந்து விடாது. எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, நான் நல்லா இருந்தால் போதும் நினைக்கிறவன் தான் நல்லா இருக்கிறான். நானும் நல்லா இருக்கணும், அடுத்தவனையும் வாழ வைக்கணும்னு நினைக்கிறவன் தான் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறான் என்று நீ நினைக்கலாம். அதை பற்றியெல்லாம் நீ நினைக்காதே. ஏன்னா சாவிகள் இல்லாமல் பூட்டுகள் செய்யப்போவதில்லை. அதுபோல் தான் தீர்வுகள் இல்லாமல் பிரச்சனைகள் வருவதை அதை எப்படி சமாளிக்கிறாய் என்பதில்தான் உன் திறமை இருக்கிறது, உன் வெற்றி இருக்கிறது. கீழ் இருப்பவன் மேல் ஏறுவதற்கும் மேல் இருப்பவன் கீழ் இறங்குவதற்கும் ஒரு நாள் தேவையில்லை, ஒரு நொடி போதும். உன்னை சுற்றியுள்ள பகையாளிகளை கூறி ஏளனம் செய்யாதே என்று. மாற்றமும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை. விதி வரைந்த பாதையில் உன் வாழ்க்கை பயணம் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? உன் வைராக்கியம்தான் இனி பேச வேண்டும் உன் வாழ்க்கையை. ஒவ்வொரு விஷயமும் போகும்போது ஒரு அனுபவத்தை தந்துவிட்டு புதியதற்கு வழி காண்பிக்கிறது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ உன் பாதையில் ஓடிக்கொண்டே இரு. விமர்சித்துக்கிட்டே போகட்டும். அவன் வேலையை அவன் பார்க்கிறான், அவ்வளவுதான். உன் வேலையை நீ பார்த்துக்கொள். உண்மைதானே தங்கமே? 1000 முறை காயப்பட்டாலும் கலங்காதே. நீ யோசிக்காமல் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னை யோசிக்க வைத்து கொண்டே இருக்கும். அதுவும் உன் வாழ்நாள் முழுவதும். உன் அன்பு நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உன்னுடையதல்ல, அதனை நிராகரித்தவருக்கு மட்டும்தான் என்பதை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் ஒரே ஒரு ஆசை தான், என்னை யாரெல்லாம் தாழ்த்தி பார்க்க நினைத்தார்களோ அவர்கள் முன் நிமிர்ந்து வாழணும், தலை நிமிர்ந்து வாழணும் சாயி என்று சொல்.
யாரிடமும் நீ வலிய செல்ல வேண்டாம். யாருக்காக வாழணும்னு ஆசைப்பட்டாயோ அவர்களே வேண்டாம்னு சொல்றதுதான் தாங்கிக் கொள்ள முடியாத வலி என்று எனக்கு தெரியும். நான் அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்லி தலை குனிய வரைக்கும் வாழ்க்கையை விட நான் அப்படித்தான்னு சொல்லிட்டு நீ கெத்தா வாழ்கிற வாழ்க்கை தான் வாழணும். நான் சொல்வது புரிகிறதானே? சிலரின் இரக்கம் இல்லாத துரோகம்தான் பலரின் உறக்கம் இல்லாத இரவுக்கு காரணம். இது தெரியாமல் இருக்கிறாயே. உன் வாழ்க்கை அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவுக்கு இருக்கணும். எத்தனை தொலைவில் இருந்தாலும் சரி, எத்தனை தொலைவில் நீ இருந்தாலும் சரி, நடப்பது நடந்துதான் தீரும். பிறருக்காக நீ இரக்கப்படுவதில் தப்பே இல்லை. வாழ்க்கை என்பது அழகான புத்தகம் என்று நீ தெரிந்து கொண்டால் போதும். ஆனால் அதை முன்கூட்டியே உன்னால் வாசிக்க முடியாது, வாசிக்கவும் கூடாது. தினம் ஒரு பக்கம் நீ வாழும் நாள், தினம் ஒரு பாடம் நீ ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை. இதில் நல்ல நேரம், கெட்ட நேரம், நல்ல எண்ணங்கள், தீய எண்ணங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு போய்கொண்டே தான் இருக்கும். விட்டுக்கொடு அல்லது விலகிவிடு. விட்டு கொடுப்பது தோல்வியும் அல்ல, விலகி விடுவது கோழைத்தனம் அல்ல. அது உன் பெருந்தன்மை தங்கமே. ஒரு பட்டாம்பூச்சி ஓடி தேடினால் ஓடிவிடும், அமைதியாக இருந்தால் அங்கே வந்து அமர்ந்துவிடும். அதுபோல்தான் உன் வாழ்க்கை. உன்னிடம் படித்தால்தான் புரிதல் ஏற்படும். மோசமான விஷயங்களை சந்திக்கும் போது வாழ்க்கை என்னும் அந்த புத்தகத்தை மூடிவிடாதே, முழுவதுமாக தெரிஞ்சுக்கோ. வருங்காலத்தை பற்றி நீ வருடம் வருடமாக யோசிப்பதை விட்டுவிட்டு நிகழ்காலத்தை பற்றி மட்டும் ஒரு நிமிடம் யோசித்தால் போதும். உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சி உன் எண்ணங்களின் தரத்தை பொறுத்து தான் இருக்கிறது. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லையே இல்லை. ஒவ்வொரு முறையும் எதிர்பார்த்து தான் தோற்று போகிறாய். ஆனால் என்றாவது ஒரு நாள் தோல்வியும் உன்னிடத்தில் துவண்டு போகும் என்ற நம்பிக்கையில் தானே தோற்று போகிறாய். தாங்கி பிடிக்க உன் தாய் இருக்கிறார்களா? தூக்கி நிறுத்த உன் தந்தை இருக்கிறார்களா? பின்னென்ன, எந்த உறவும் வீழ்ந்து போவதில்லை உன்னை சுற்றி இருக்கும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. பயந்தால் அடுத்த அடி நீ நகர முடியாது. வியந்தால் அடுத்த நொடி கடக்க முடியாது. பயமும் வியப்பும் ரெண்டுமே ஆபத்து தான். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. ஆச்சரியப்பட்டு கொண்டே இருந்தால் அப்படியே தான் இருக்கணும். உணர்வுகளை சொல்லி புரிய வைக்கக்கூடாது. அன்பை யாரிடத்திலும் பிச்சை எடுத்துக்கூடாதே. அக்கறையை கேட்டு பெறக்கூடாது. இறுதி வரை யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து கவலைப்படாதே. நல்லதையே நினைத்து நல்லதையே செயல்படு.
திரும்பவும் சொல்கிறேன், உன் மனதை நீயாகவே காயப்படுத்தி கொள்ளாதே. வேண்டாம் தங்கமே. கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். நீ அதில் கடந்து சென்று கொண்டே இரு. யாரையும் முழுவதும் சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போய்விடுவாய். யாரையும் நம்பி வாழ்க்கை வாழாதே. உன்னை நம்பி வாழ பழகு, அது போதும் தங்கமே. சிலருக்காக நீ வாழ வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து நினைத்து உன் மகிழ்ச்சியையும் உன் சின்ன சின்ன ஆசைகளையும் ஏன் உன் உரிமைகளை கூட விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் ஒரே ஒரு உண்மையை மட்டும் சொல்லட்டுமா? உனக்கு உயிர் கொடுத்து இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய உன் தாய் தந்தையரை எப்போதும் கலங்க விடாதே. அவர்களிடம் மனம் வேகும்படி, மனம் புண்படும்படி, மனம் நோகும்படி நடந்து கொள்ளாதே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் மற்றவர்கள் என்ன கூறினாலும் அதை ஒரு ஏணிப்படி போன்று எடுத்துக்கொண்டு அதில் ஏறி முன்னேறி சென்று விடு. அதை விட்டுட்டு இந்த உலகம் என்ன நினைக்குமோ, உன் சுற்றம் என்ன நினைக்குமோ, யார் என்ன நினைப்பார்களோ என்று வாழத் தொடங்கினால் உன் நிம்மதி போய்விடும். அவ்வளவுதான். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதத்தோடு தான் இருப்பாய். உன் தாய் தந்தையர்களை வணங்கு, தப்பே இல்லை. அவர்களை வணங்கினாலே போதும், உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து விடுவாய். போது பார், உன் மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் சின்ன சின்னதாக குறைந்து விடும். உன் வறுமைகள் எல்லாம் வந்த வழியே ஓடிவிடும். ஏன்னா என் பேச்சையல்லவா நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கச் செய்யப் போகிறேன். வாழ்க்கையை பற்றிய வீண் பயத்தை உதறி தள்ளிவிட்டு என்னுடைய அறிவுரைகளை கேட்டால் நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைந்து விடுவாய். இறுதி கட்டம் இது. என்னுடையதை கேட்டு விட்டாயல்லவா? இனி உன் கஷ்டத்திற்கு இது இறுதி நாளாக இருக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.